என்னங்கய்யா கூப்பிட்டீங்களா?
ஆமாப்பா, இங்க ரோட்ல ஒரே வேலையா நடக்குது. வீடு ஃபுல்லா ஒரே தூசியா வேற இருக்கு. நீ இந்த தூசியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடுறியா?
அதெல்லாம் எனக்கு ஒரு தூசிங்கய்யா.
டேய் டேய் டேய், என்னடா பண்ற? வீடு முழுக்க ஒரே குப்பையா இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
இல்லைங்கய்யா, தூசியெல்லாம் தட்டி அப்படியே ஜன்னல் பக்கமா விட்டா காத்துல பறந்து போயிரும்ல.
ஐயோ, நீ தூசி தட்டுறன்ற பேர்ல எல்லா தூசியும் என் மூக்குல ஏத்தி விட்டுருவ போல இருக்கே.
அந்த சின்ன மூக்குல எவ்வளவு தூசிங்கய்யா போயிட போகுது.
இவனை வச்சுட்டு என்னதான் பண்றதுனே எனக்கு தெரியல. போ, முதல்ல வீடெல்லாம் முதல்ல தண்ணி தெளிச்சு வீடு நல்லா கூட்டி விடு போ.
இத முன்னாடியே சொல்லியிருக்கலாம், ஒழுங்கா வேலை சொல்ல தெரியாத முதலாளி.
ஐயோ ஆமாடா, எல்லாம் எனக்கு வேணும். சரி, நான் போயிட்டு வரேன் கொஞ்சம் வெளியே.
சரிங்க, நீங்க போயிட்டு வாங்க, நான் வீட்டில் வேலை பார்க்குறேன்.
சரி ஓகே.
என்ன வீடு ஃபுல்லாக ஒரே தண்ணியா இருக்கு? ஒரு வேளை பைப் லீக்கா இருக்கோ? தானியேல்,
சொல்லுங்கம்மா.
என்ன பைப் ஏதாவது லீக்கா இருக்கா? வீடு ஃபுல்லாக ஒரே சொட்டு சொட்டுன்னு தண்ணியா இருக்கு.
அம்மா, அது பைப் இல்ல, நான் தான் திறந்து விட்டேன்.
நீயா?
ஆமாம்மா, நீங்க தானே வீடெல்லாம் தண்ணி போட்டு கழுவி விட சொன்னீங்க.
அட பாவி, வீட்டையெல்லாம் தொடச்சி வைன்னு சொன்னா நீ வீட்டை சகடிக்காடா மாத்திருக்கியேடா.
அம்மா, தூசி எல்லாம் அப்படியே தண்ணியில மிதந்து போயிருமா.
ஆமா, அப்படியே நீயும் மிதந்து போயிடு. உனக்கு யார் தான் தானியல்னு பேர் வச்சானோ? தானியல்னு உண்மையான தானியல் கேள்விப்பட்டாங்கன்னா அவ்வளோதான், ஏன் சிங்கமே என்னை கொன்னுடுன்னு சொல்லுவாரு. ஷப்பா முடியலை. சரி, இப்போ இந்த தண்ணியெல்லாம் வெளியேற்றி ஒழுங்கா தொடச்சி வை.
சரிங்கம்மா.
காட்சி 2.
வாங்கக்கா, வாங்க வாங்க. எவ்வளோ நாளாச்சு உங்களை பார்த்து. உட்காருங்கக்கா.
ஆமா, கோவிடுக்கு அப்புறம் யாரையும் பார்க்க முடியல, வீட்லயே இருக்க வேண்டியதா போச்சு. இப்பதான் 4 பேர் மூஞ்ச பார்க்க முடியுது.
ஓ, நீங்க தான் கோவிடுக்கு தப்பி பொழைச்சீங்களா? சாகாம எஸ்கேப் ஆயிட்டீங்களோ?
உட்காருங்க உட்காருங்க. டேய் தானியேல், என்ன பேச்சு உனக்கு? இதெல்லாம் ஒரு பேச்சா? வந்தவங்களுக்கு முதல்ல போய் டீ கொண்டு வா.
சரிங்கய்யா. ஐயா, மில்க் டீயா இல்ல கருப்பு காப்பியா ஐயா?
மில்க் டீ தான்ப்பா.
சர்க்கரையா இல்ல நாட்டு சர்க்கரைங்க?
நாட்டு சக்கரை தான்ப்பா, போட்டு எடுத்துட்டு வாப்பா. வந்தவங்களை எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வைப்ப?
ஐயா, கருப்பட்டியா சர்க்கரைங்க ஐயா?
நாட்டு சக்கரை தான்ப்பா.
வா, டீயே வேண்டாம், நம்ம போற வழியில எங்கேயா குடிச்சிட்டு போயிடுறோம்.
கரெக்டா சொன்னீங்க. அப்படியே தெருமுனை பக்கமா போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல டீ கடை இருக்கு, பஜ்ஜு கூட சூடா கிடைக்கும்.
தானியேல், என்ன பேச்சு இதெல்லாம்? ஒழுங்கா போய் டீ போட்டு கொண்டு வா. நாட்டு சர்க்கரையே போடு. இதுக்கு மேலே ஏதாவது கேள்வி கேட்ட வாயிலே மிதிப்பேன்.
எப்படி என் வாயில மிதிப்பீங்க? கால் அவ்வளோ உயரம் உயரமா?
உன்னை படுக்க மிதிப்பேன்னு சொன்னேன். போய் டீ எடுத்துட்டு வா.
சரிங்கம்மா.
தானியேல் என்ன பண்ணி வச்சிருக்க?
ஐயோ டீ கொட்டிடுச்சே. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்தாங்க பிஸ்கெட்டு. பிஸ்கெட்டை ட்ரெஸ்ஸில் தொட்டு சாப்பிடுங்க.
Daniel, this is the limit. இதுக்கு மேல இங்க வீட்டுக்கு வர்றவங்கள நீ ரொம்ப ரொம்ப மரியாதையா நடத்தணும், புரியுதா?
சரிங்கம்மா, ரொம்ப மரியாதையாக நடத்துகிறேன்.
எப்படி நடத்துவ?
மரியாதையாக நடத்துகிறேன்.
சின்ன வயசுலேருந்து இவன் வீட்டிலே இருக்கான். அந்த ஒரு காரணத்துக்காக இவனுக்கு எல்லாத்தையும் நாங்கள் சகிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி, விடுங்க விடுங்க, சிலர் அப்படிதான்.
உங்களுக்கு தெரியாதுங்க, காரை கழுவ சொன்னா சோப் போட்டு கழுவுவான், ஜன்னலை துடைக்க சொன்னா சட்டையை வச்சு துடைப்பான். இவரு ஏன் டீயும் பிஸ்கெட்டும் கொண்டு வர சொன்னா டீ கூட பிஸ்கெட்டை போட்டு கொண்டு வருவான். இப்படி இவன் கதையை சொல்லிக்கிட்டே போகலாம்.
அவனை சொல்றீங்களே, அப்ப நீங்க எப்படி?
நாங்க நல்லா தாங்க இருக்கோம், கடவுள் புண்ணியத்துல. சரி,
சரி, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரி, போயிட்டு வாங்க. எங்க நம்ம வேற வெளியூருக்கு வேற போகணும்ல, டைம் ஆச்சு, நம்மளும் கிளம்பலாமா? தானியேல், வீட்டை பார்த்துக்கோ, யார் வந்தாலும் அவங்கள மரியாதையா நடத்து, புரியுதா?
ஆ சரிங்கம்மா. ஐயாவும் அம்மாவும் வெளியூருக்கு போயிட்டாங்க. இந்த வீட்டையே நம்ம தான் பார்த்துக்கணும். சரி, கொஞ்சம் தூங்கி எழுந்திரிப்போம், ராத்திரி வேற ஆயிடுச்சு.
மாடி கதவெல்லாம் திறந்து வச்சிருக்காங்கப்பா. ரொம்ப திருடன் சென்ட்ரல் ஹோம் போல இருக்குது.
என்னடா இது, மாடியில ஏதோ சத்தம் கேக்குதே. முதலாளி வெளியூர் தானே போனாரு, ஒருவேளை மாடியில குதிச்சு வராரோ? ஹெலிகாப்டர்ல வராருன்னு நினைக்கிறேன். நம்ம என்னன்னு பார்ப்போம். யாருங்க, யாரு நீங்க? மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிறீங்க?
ஆமா, அந்த N95 mask கொஞ்சம் N95 mask கிடைக்கல, சப்ளை இல்லை போல இருக்கு. இதை மட்டும் போட்டு வந்துட்டேன்.
ஓ அப்படிங்களா, சரிங்க சரிங்க. இருந்தாலும் இந்த மாஸ்க்கு கூட உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
என்ன
நீங்க ரெண்டு பேர் தானா இல்ல வேற யாராவது வருவாங்களா?
இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் தான்.
ஆ சரி சரி.
என்ன ரொம்ப கவனிக்கிறோம், ஏதாவது வேலை கொடுத்தானா?
போலீஸ் எல்லாம் போட்டு விட்டுருவானோ? ஆமாப்பா, பார்த்து.
வர்றவங்கள மரியாதையா கவனிக்கணும் முதலாளி சொல்லியிருக்காரு. வாங்க வாங்க. நீங்க டீயா காப்பியா? இல்லைங்க, அவரு வெளியூர் போயிருக்கிறாங்க. ஆனா யார் வந்தாலும் ரொம்ப அன்பா மரியாதையா நடத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. பால் டீ நாட்டு சக்கரை தாங்க போடுவேன். எங்க முதலாளி அதுதான் போட சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு ஓகே தானேங்க? சரிங்க. ஆமாங்க, பால் டீ நாட்டு சக்கரை. சொல்லுங்க. கொஞ்சம் இந்த மாஸ்க் எடுக்கிறீங்களா? நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு கேட்கவே மாட்டேங்குது.
எங்களுக்கும் இதான் வசதியா இருக்கு. வீட்டுக்குள்ள வந்த பிறகுதான் தெரியுது நிறைய ஐட்டம் இருக்கு. நாங்க கொண்டு வந்த பை ரொம்ப சின்னதா இருக்கு. கொஞ்சம் பை தரீங்களா?
அதுக்கு என்னங்க, என் கூடு முழுசா பைத்து வச்சுக்கிறோம். நான் நிறைய தரேன் உங்களுக்கு.
ரொம்ப சந்தோஷங்க. சரி சரி.
நீங்க எடுத்து வச்சுனே இருங்க, இதை வந்துடுறேன் நான்.
ஆ சரி சரி
உங்க முதலாளி ரொம்ப நல்லவர்ப்பா.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
இந்த மாதிரி ஒரு இன்டெலிஜென்ட் வேலைக்கு வச்சிருக்காருல்ல.
ரொம்ப புகழாதீங்க, எனக்கு கூச்சமா இருக்கு.
சரி சரி, வா வா. அவன் டீ போடுறதுக்குள்ள நம்ம வேலையை பார்ப்போம், முடிச்சுட்டு போவோம்.
நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுங்களாங்க?
இல்லை இல்லை, அதெல்லாம் நாங்களே பார்த்துக்குறோம். எங்களுக்கு தேவையானதை நாங்களே பார்த்துக்கிறோம்.
சரிங்க, நான் அதுக்குள்ள போய் டீ போட்டு வரேன் உங்களுக்கு.
ஆ டீ போட்டோம், டீ போட்டோம்.
பால் டீ நாட்டு சக்கரை.
பால் டீ நாட்டு சக்கரை அதே தான்.
சரிங்க.
காட்சி 4.
ஏய் தானியேல், என்னடா இது? வீடே ஒரே காலியா இருக்கு, என்ன பண்ணி வச்சிருக்க?
ஐயா, நேற்று ராத்திரி 2 பேர் வந்தாங்க ஐயா. ரொம்ப அன்பா மரியாதையா பேசினாங்க ஐயா. நான் கூட அவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணேன். எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்கய்யா.
ரெண்டு பேரா? நேத்து நைட் வந்தாங்களா?
ஆமாங்கய்யா.
யாரா?
2 பேர் வந்தாங்கய்யா. நீங்க தானே சொன்னீங்க யார் வீட்டுக்கு வந்தாலும் அன்பா மரியாதையா நடந்துக்கணும். பால் டீ நாட்டு சக்கரைலாம் போட்டு கொடுத்தாங்கய்யா.
ஐயோ டேய், அவங்க ரெண்டு பேரும் திருடங்கடா, அது கூட தெரியலையா உனக்கு?
திருடங்களா?
ஐயோ, இதுக்கு மேலே என்னால முடியாது. நீ ஒழுங்கா உன் பொட்டியெல்லாம் எடுத்துட்டு கிளம்பு, அவ்வளவுதான். இனிமேல் இந்த பக்கமே வந்துடாத.
முதலாளி.
என்னடா முதலாளி, முட்டாள் முட்டாள், இது கூட ஒரு ஞானம் இல்லையா? 7 கழுத வயசாச்சு, இது கூட உனக்கு தெரியாத? திருடங்க வந்தது கூட உனக்கு தெரியலையா?
நீ போய் கிளம்பு.
சின்ன வயசுல இருந்து முதலாளி வீட்டில் தான் இருக்கிறோம். இப்படி திடீர்னு நம்மளை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. எங்க போறதுனே தெரியல. சரி, அப்படியே போவோம்.
காட்சி 5.
ஏதோ சர்ச்சு மாதிரி இருக்குதே. சாப்பாடு கீப்பாடு போடுவாங்களான்னு தெரியல. வயிறு வேற கப கபான்னு பசிக்குது. சரி பார்ப்போம்.
இன்னைக்கு ஞானம் பற்றி பேச போறோம். ஞானம் வேண்டுவோர் வாருங்கள் என ஆண்டவர் அழைக்கிறார்.
கூப்பிடுறாங்களா? இன்னும் கொஞ்சம் முன்னாடி போவோம்.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்னு பைபிள் சொல்லுது. நம்ம வேலைக்காக ஆபீஸ் போறோம், திங்ஸ் வாங்குறதுக்கு கடைக்கு போறோம், பஸ் பிடிக்கிறதுக்கு பஸ் ஸ்டாண்ட் போறோம். ஆனா ஞானத்தை தேடி கடவுள்கிட்ட போறோமா?
ஓ, அப்ப ஞானம் கிடைக்குமா இங்க? சரி, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போவோம்.
ஒருத்தன் திராட்சை தோட்டத்தை கஷ்டப்பட்டு நட்டு வளர்த்து அதுல கனியை விளைவிக்கிறான். இன்னொருவன் தோட்டத்துல நடந்து போய் அது கனியை பார்க்கிறான். ஆனா கனியை நட்டு வளர்த்தினவனுக்கு தான் அந்த கனி எப்படி வந்ததுன்னு தெரியும். அதே மாதிரிதான் நம்மளுடைய ஞானமும் அது எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு தெரியாது. நம்மளுக்கு ஞானத்தை கொடுத்த கர்த்தருக்கு தெரியும்.
கதை நல்லா இருக்குதே, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போவோம்.
சாலமோன் கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கர்த்தர் சாலமோன் கிட்ட என்ன வேணும்னு கேட்டாரு. அப்போ சாலமோன் எனக்கு ஞானத்தை தாங்கன்னு கேட்டாரு. கடவுள் வந்து சாலமோனுக்கு ஞானத்தை கொடுத்தாங்க. ஞானத்தை நம்மால கடையில வாங்க முடியாது, கடவுள்கிட்ட இருந்து தான் நம்ம வாங்கணும்.
அப்போ கடையில் வாங்க முடியாது. சரி, பாஸ்டர்கிட்ட கேட்டு பார்ப்போம்.
கடவுள்கிட்ட ஞானம் எனக்கு தாங்கன்னு சொன்னா அவர் தருவாரு. ஞானம் வந்து ஒரு கலங்கரை விளக்கு மாதிரி. அது வந்து கப்பலை பார்த்து இங்க வான்னு சொல்லிட்டு கூப்பிடாது. ஆனா கப்பல் வந்து கலங்கரை விளக்க பார்த்து அதோட திசையை வந்து போகுது. அது மாதிரி தான் நம்மளுடைய ஞானத்தை வந்து உலக மக்கள் பார்க்கும்போது அவங்களுக்கு நம்ம ஞானின்னு தெரியும்.
பாஸ்டர், பாஸ்டர், என் கதையை முழுசும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இனிமே நீங்க தான் எனக்கு ஒரு வழி சொல்லணும்.
என்ன நீ சர்ச்சில் அப்படியே ரொம்ப கவனமா கேட்டப்போவே தெரிஞ்சிச்சுது ஏதோ நீ வந்து கேட்க போறேன்னு சொல்லிட்டு.
எனக்கு ஞானம் வேணும் பாஸ்டர்.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
அப்போ போலீஸ்காரங்களுக்கு பயப்படுற மாதிரி பயப்படணுமா நம்மளும் கடவுள்கிட்ட?
அப்படி இல்லை, கர்த்தருக்கு பயப்படுறது வந்து தீவிரவாதியின் துப்பாக்கி குண்டை பார்த்து பயப்படுறது மாதிரி இல்லை. நம்ம கர்த்தரை தெரிஞ்சுக்கிட்டு நம்பி அவருக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு சொற்படி கவனமா நடக்கிறது தான்.
ஓ, அப்போ கர்த்தருக்கு பயப்படுறதுன்னா அவரோட சொல்படி நடக்கிறதுன்னு சொல்றீங்களா?
ஆமா, அவரோட சொற்படி நம்ம வந்து நடக்கிறது தான்.
நானும் இது வரைக்கும் எங்க முதலாளி சொன்னது எல்லாத்தையும் கேட்டிருக்கிறேன் பாஸ்டர். ஆனா இப்பதான் தெரிஞ்சிருக்கு அவர் என்ன சொல்ல வராருன்னு புரிஞ்சு அதுபடி நடந்துக்கணும்னு.
எக்ஸாக்ட்லி, நீ சரியா சொன்ன. நீ வந்து நம்ம வந்து மனுஷங்களுக்கு சில காரியங்கள்லாம் நம்ம வந்து நிறைய விஷயத்துல கீழ்ப்படியணும். நம்ம அப்படி கீழ்ப்படிஞ்சு நடந்தால் தான் வந்து கர்த்தர் வந்து நம்மளுக்கு வந்து நன்மை தீமைன்னு சொல்லிட்டு அறியக்கூடிய ஒரு ஞானத்தை கொடுப்பாங்க. நம்ம வந்து கர்த்தருடைய வழியிலேயே நம்ம நடக்க முடியும். அந்த ஞானம் வந்து நம்மளுக்கு கர்த்தரால மட்டும்தான் கொடுக்க முடியும்.
அப்போ நான் என்ன பண்ணணும் பாஸ்டர்?
நீ இதை வந்து என்கிட்ட கேட்கக்கூடாது, நீ கடவுள்கிட்ட கேட்கணும். டெய்லி நீ வந்து ப்ரே ஃபார் விஸ்டம். கண்டிப்பா கடவுள் உனக்கு ஞானத்தை கொடுப்பாரு.
கண்டிப்பா பாஸ்டர்.
இப்போ நீ எங்க தங்கிக்க போற?
எனக்கு என்ன பாஸ்டர், வீடா சொந்தமா? இனிமே ரோடு தான்.
என்ன சொல்ற?
ஆமாம் பாஸ்டர், சின்ன வயசுல இருந்து என்னை வளர்த்த முதலாளியும் நான் சரியா நடந்துக்கலன்னு என்னை வீட்டை விட்டு துரத்திட்டாரு. அதனால எனக்கு இனிமே போக்கிடமே இல்லை பாஸ்டர்.
நீ கவலைப்படாத, நம்ம செக்யூரிட்டி தங்கியிருக்காருல்ல, அவரோட போய் தங்கு. அதுக்கான எல்லா ஏற்பாடையும் நான் உனக்கு பண்ணுறேன்.
ரொம்ப thanks pastor. காட்சி 8, 6 மாதங்களுக்கு பின்.
அட, ஏதோ வாய்ஸ் மெசேஜ் வந்திருக்கே. ஜென்சி, இங்க வாயேன்.
என்னங்க, என்னாச்சு?
இங்க பாரு, தானியேல் ஏதோ வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கான் போல இருக்கே. இங்க பாரு.
அப்படியா? கொஞ்சம் ப்ளே பண்ணுங்க, என்னன்னு கேட்போம்.
ஆ, ப்ளே பண்ணிட்டேன்.
முதலாளி, நான் தானியேல் பேசுறேன். நான் ஞானம் இல்லாதவனா நடந்துட்டு இருந்திருக்கேன். உங்களுக்கு நிறைய தொல்லை கொடுத்துட்டேன். ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க. படிச்சாதான் ஞானம் வரும்னு நினைச்சேன். இல்லை, படிச்சா அறிவு தான் வரும். கடவுள்கிட்ட கேட்டாதான் ஞானம் வரும்னு பாஸ்டர் கற்றுக் கொடுத்தாரு. அப்படிதான் நான் கடவுள்கிட்ட முதன் முதலா ஞானத்தை கேட்டேன். பைபிளை படித்தேன். எல்லாத்தையும் நிதானமா பொறுமையா எதிர்கொள்ள இயேசு கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு சர்ச்சில் நடத்துகிற லைப்ரரிக்கு இன்சார்ஜாக இருக்கிறேன். நிறைய படிக்கிறேன். என்ன நானே சரி செஞ்சுக்கிறேன். கடவுள் எனக்கு வழிகாட்டும் விளக்கா இருக்கிறாரு. Praise the Lord.
அட பாரு, தானியேல் எப்படி நல்லவனா மாறிட்டான், நல்ல ஞானவானா கூட மாறிட்டானே. ச்சே, நான் ஒரு கிறிஸ்டினா இருந்து அவனுக்கு உண்மையான வழிய ஞானத்தை அவனுக்கு கற்றுக் கொடுக்க மறந்துட்டேனே. ச்சே.
முதல்ல அவனை பார்த்து பேசணும். நானும் அவன்கிட்ட மன்னிப்பு வேற கேட்கணும். அது மட்டும் இல்லை, பிறருக்கு கற்றுக் கொடுக்க ஞானத்தை கற்றுக் கொடுக்காத வழியை வந்து நான் சொல்லாதது என்னுடைய தப்பு தான். ஏசப்பா, என்னை மன்னிச்சிருங்க.
நம்ம இதுக்காக ஜெபிப்போம்.
ம்.